நம்முடைய தாய் தந்தையாகிய கடவுளாலும் நம் ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவினாலும் நம் அனைவருக்கும் அருளும் அமைதியும் உண்டாயிருப்பதாக. ஆமென். கண்களை மூடி ஆண்டவர் நோக்கி வேண்டிக் கொள்வோம். எல்லா நல்ல ஈவுகளுக்கும் ஆசீர்வாதங்களுக்கும் ஊற்றும் காரணமாக இருக்கிற அருமை நல்ல ஆண்டவரே, இந்த அருமையான புதிய மாதத்தில் முதல் நாள் காலை வேளையிலே உங்களுடைய திருமண வந்து உம்மை உள்ளபடியாக ஆண்டவர் எங்கள் பாராட்டுக்கு தயவுகளுக்காக நன்றி படைக்கிறோம். இப்பொழுதும் இந்த நாளிலும் உம்மோடு நாங்கள் இந்த மாதத்திற்கான உடன்படிக்கை செய்து கொள்ளவும், உங்களுடைய வார்த்தைகளை கேட்டு அதன்படி எங்களுடைய பதிலடி வாழ்வை நாங்கள் சீர்தூக்கி பார்த்து அதிலே நாங்கள் நிலைநிற்கவும், ஒவ்வொரு நாளும் உங்களுடைய வார்த்தையோடு நாங்கள் எழுந்திருக்க வேண்டும், அதை சிந்திக்க வேண்டும் என்ற உணர்வை இந்த நாளிலே உடன்படிக்கையை இந்த நாளிலே புதுப்பித்துக் கொள்ள எனக்கு அருள் செய்கிறது. உடைய ஆவியார் வழியாக என்னை ஆற்றல் படுத்துகிறார்கள். இயேசுவின் வழியை வேண்டுதல் செய்கிறோம் அன்பின் நல்ல கடவுளே, ஆமென். கிறிஸ்துவுக்குள் அன்பான இறை மக்களே, உங்கள் யாவரையும் இந்த புதிய மாதத்தில் முதல் நாள் காலை வேளையிலே உங்களை வாழ்த்துவதிலே மிகுந்த மகிழ்வடைகிறேன். கடவுளுடைய ஆசீர்வாதம் உங்கள் அனைவருக்கும் நிறைவாய் இருப்பதாக. இந்த நாளிலே உங்களோடு கூட பகிர்ந்து கொள்ளும்படியாக தெரிந்து கொள்ளப்பட்ட உடன்படிக்கையின் வார்த்தை தொடக்க நூல் 15ஆம் பிரிவு முதலாம் திருவசனம். ஆதியாகமம் 15ஆம் அதிகாரம் முதலாம் திருவசனம். ஆண்டவரின் வாக்கு ஆபிராமுக்கு ஒரு காட்சி வழியாக வந்து அறிவித்தது. ஆபிராம், அஞ்சாதே, நான் உனக்கு கேடயமாக இருப்பேன், உனக்கு பெரும் கைமாறு கிடைக்கும். ஆபிராம், அஞ்சாதே, நான் உனக்கு கேடயமாக இருப்பேன், உனக்கு பெரும் கைமாறு கிடைக்கும். கிறிஸ்துவுக்குள் அன்பானவர்களே, திருமறை முழுவதும் நிரம்பி இருக்கின்ற ஒற்றை வார்த்தையில் அடங்கி இருக்கின்ற மிகப்பெரிய வாக்குத்தத்தம் என்றால் அது பயப்படாதே, அஞ்சாதே என்ற ஒரு சொல்தான்.
அஞ்சாதே, எதை குறித்தும் நாம் அஞ்சுதல் கூடாது. இந்த உலக பிரகாரமான வாழ்விலே அநேக நேரங்களிலே இந்த வார்த்தை மற்ற மக்கள் வழியாக நமக்கு சொல்லப்படும். நமக்கு மற்றவருக்கு சொல்லுகின்ற ஒரு வார்த்தை தான் அஞ்சாதே, பயப்படாதே. கவலையோடு, கண்ணீரோடு, தனிமையிலே, வெறுமையாக, ஏதோ ஒரு எதிர்மறையான சூழலிலே ஒரு மனிதன் இருக்கின்ற போது அவர்களுக்கு கடவுளின் வார்த்தை சொல்லுகின்ற செய்தி அஞ்சாதே. எல்லா எதிர்மறையான சூழல்களும் கடந்து போகும் என்கின்ற நம்பிக்கையை கடவுள் நமக்கு அளிக்கின்றார். இந்த இடத்திலே ஆபிரகாம் என்று இருக்கார். ஆபிராம், ஆபிராம் என்றுதான் இருக்கும். எப்பொழுது ஆபிரகாம் என்ற பெயர் அவருக்கு கொடுக்கப்படும் என்றால், எப்பொழுது ஈசாக்கு குழந்தையாக பிறக்கிறாரோ அப்பொழுதுதான் அவருடைய பெயர் ஆபிராம் என்பதிலிருந்து ஆபிரகாம் என்று சொல்லி மாறியிருக்கும். கடவுளாகிய ஆண்டவர் ஆபிராமை அழைக்கிறார். ஊர் என்ற கல்தேயர் பட்டணம், பாபிலோனிய நாட்டிலே இருக்கின்ற சிலை வழிபாடு செய்கின்ற, சிலைகளை வார்க்கின்ற ஒரு வேலையை செய்கின்ற ஒரு மனிதன் தான் ஆபிரகாமின் தந்தை. அங்கிருந்துதான் இந்த ஆபிரகாமை கடவுள் அழைக்கின்றார். அப்பொழுது அவருடைய பெயர் அந்த கல்தேய மொழியிலே தான் இருந்தது, ஆபிராம். அங்கிருந்து கடவுளாகிய ஆண்டவர் அவரை அழைத்து தெய்வங்களை உருவாக்குகின்றவராக இருந்த சிலைகளை வார்ப்பித்து அதை தெய்வமாக வடிக்கின்ற வேலையை செய்து கொண்டிருந்த மனிதனை, மனிதரால் கடவுளை உண்டாக்க முடியாது, கடவுள்தான் மனிதனை உண்டாக்குகிறார் என்று சொல்லுகின்ற இந்த எபிரேய நம்பிக்கைக்குள்ளாக கடவுள் மனிதனை உண்டாக்கினார் என்பது ஆபிரகாம் தான் முதலாவது அதை அறிக்கை செய்திருக்கிறார். ஏனென்றால் சிலைகளை வார்ப்பித்து தெய்வங்களாக வழிபட்டிருந்த சூழலிலிருந்து இப்பொழுது ஒரு வார்த்தை அவருக்கு அருளப்படுகிறது.
ஆபிராமே, எழுந்திரு, உன் தகப்பனுடைய வீட்டையும் உன் நாட்டையும் விட்டு நான் காண்பிக்கும் இடத்துக்கு நீ போ. நான் உன்னை பெரிய மக்களினமாக்குவேன், உன்னிலிருந்து பெரிய மக்களினம் தோன்ற செய்வேன், நீ மக்களினங்களுக்கு தகப்பனாக இருப்பாய் என்று சொல்லி கடவுளாகிய ஆண்டவர் ஆபிரகாமை அழைக்கிறார். ஆபிரகாம் தாம் போகிற இடம் இன்னதென்று அறியாதிருந்தும் கடவுளுடைய வார்த்தைக்கு கீழ்ப்படிந்து போனார். கடவுள் அதை நீதியாக எண்ணினார். ஆபிரகாமின் விசுவாசத்தை, ஆபிரகாமின் பற்றுறுதியை கடவுள் நீதியாக எண்ணினார். ஒரு முறை வாக்குத்தத்தம் கொடுத்துவிட்டு நாம் கீழ்ப்படியாமல் போகின்ற போது அல்லது பற்றுறுதியை குறைவுள்ளவராக இருக்கின்ற போது மனிதர்களைப் போல நீ எனக்கு நம்பிக்கையாக இல்லை, உனக்கும் எனக்கும் சம்பந்தம் இல்லை என்று சொல்லி உதறிவிட்டு போகின்ற மனித சுபாவத்தோடு, மனித குணத்தோடு அல்ல. நாம் எத்தனை முறை விழுந்தாலும், எத்தனை முறை நாம் பற்றுறுதியிலே குறைவுள்ளவர்களாக இருந்தாலும் தம்மண்டை சேர்த்துக் கொள்கின்றவராக கடவுளாகிய ஆண்டவர் இருக்கின்றார். ஆபிரகாமுக்கு வாக்குத்தத்தம் கொடுக்கப்பட்ட பிறகும் கூட அவர் சில நேரங்களிலே சோர்ந்து போனார். விசுவாச குறைவு என்பது எல்லாருக்குமே வரும். ஆபிரகாமுக்கும் நம்பிக்கை குறைவு என்பது இருந்தது. ஆனால் எப்பொழுதெல்லாம் ஆண்டவர் உணர்த்துகிறார்களோ அப்பொழுதெல்லாம் தம்முடைய பற்றுறுதியை உயிர்ப்பித்துக் கொள்கின்றவராக ஆபிரகாம் இருந்தார். அப்படி குழந்தை செல்வமே இல்லாமல் வெறுமையாக இருந்த ஆபிராம் என்கின்ற மனிதனை பார்த்து, நான் உன்னை பெரிய மக்களினங்களின் தந்தையாக்குவேன், நீ உன் மனைவியும் மக்களினங்களின் பெற்றோர்களாக இருப்பீர்கள் என்ற வாக்குத்தத்தத்தை கொண்டுதான் ஆபிரகாம் என்று சொல்லி பெயரை மாற்றுகின்றார். ஆபிரகாம் என்றால் மக்களினங்களின் தந்தை என்பது அதனுடைய பொருள். ஆகவே பற்றுறுதியிலே தொய்வடைகின்ற போது கடவுளாகிய ஆண்டவர் ஆபிரகாம் என்ற மனிதனை பார்த்து, பயப்படாதே, அஞ்சாதே, நான் உனக்கு கேடயமாக இருப்பேன், உனக்கு பெரும் கைமாறு கிடைக்கும். பல நேரங்களிலே ஆபிரகாம் செல்லுகின்ற இடமெல்லாம் ஆபிரகாமுக்கு நிறைய போராட்டங்கள். வாக்குத்தத்தம் பண்ணப்பட்ட பிறகு அவர் வேறு இடத்துக்கு செல்கிறார். அங்கே சுற்றிலும் இருக்கின்ற அவர்கள் வசித்த அந்த நாட்டினுடைய அரசன் சாராவை தன்னுடைய அரண்மனைக்கு அழைத்து வர சொல்லி அங்கே சாராவை ஆபிரகாமிடத்திலிருந்து பிரித்து சென்று விடுகிறார். அதன் பிறகு ஒரு கையேறப்பட்ட நிலையிலே ஆபிரகாம் இருக்கிறார். அதன் பிறகு கடவுளாலே அந்த மன்னனுக்கு உணர்த்தப்பட்டு, இவர்கள் உன் மனைவியாக இருக்கிறார்கள், நீ எப்படி சகோதரி என்று சொன்னாய் என்று சொல்லிவிட்டு திரும்பி சாராவை ஆபிரகாமிடத்துக்கு அனுப்பிவிட்டு தான் செய்த தவறுகளை உணர்ந்தவனாக அந்த அரசன் பல்வேறு வெகுமானங்களை கொடுக்கின்றார். அப்படியாக கடவுளாகிய ஆண்டவர் வெவ்வேறு வழிகளிலே ஆபிரகாமை ஆசீர்வதித்து வழிநடத்தி வந்தார். நமக்கு கடவுளின் ஆசீர்வாதம் கிடைக்க வேண்டுமானால் அது நம்முடைய பற்றுறுதியின் அளவிற்கு ஏற்ப அது பலனாக வரும் என்பது திருமறை கூறுகின்ற உண்மை. The reward of faith. பற்றுறுதிக்கான பிரதிபலனாக ஆண்டவர் ஆசீர்வதிக்கிறார். நாம் எந்த அளவிற்கு கடவுளோடு கூட இணைந்து வாழ்கின்றோமோ அந்த அளவிற்கு நாம் ஆசீர்வதிக்கப்பட்டிருப்பதை நாம் ஒருவேளை உணராவிட்டாலும் இந்த உலகம் நம்மை உற்று பார்த்து, இவன் கடவுளுடைய மகனாக இருக்கிறான், இவன் கடவுளுடைய மகளாக இருக்கிறான், அதனால்தான் இவர்கள் ஆசீர்வாதமாக, சமாதானமாக, மகிழ்ச்சியாக, எல்லோரிடத்திலும் அன்பாக இருக்கிறார்கள் என்று இந்த உலகம் நம்மை பார்த்து சாட்சி சொல்லும். The reward of faith, பற்றுதலுடைய பலன் என்பது கடவுளோடு கூட இணைந்திருக்கின்ற வாழ்வு என்பதை நாம் முதலாவது மனதில் கொள்ள வேண்டும். விசுவாசத்திற்கு பலன் கிடைக்கும் அப்படின்னாக்கா பணம் கிடைக்கும், பதவி கிடைக்கும் என்பது அல்ல. அதெல்லாம் கிடைக்கும். அந்தந்த காலத்துக்கு அந்தந்த தேவைகளை ஆண்டவர் கொடுத்து நம்மை இந்த உலக பிரகாரமான தேவைகளிலே ஆண்டவர் நமக்கு போதுமானவராக இருப்பார் என்பதில் எந்த மாற்று கருத்தும் கிடையாது. ஆனால் உண்மையான செல்வம் எது? The reward of faith, பற்றுறுதிக்கான உண்மையான பலன் என்ன என்றால் கடவுளோடு கூட இணைந்து வாழ்கின்ற வாழ்வு. அதுதான் ஆபிரகாமிடத்தில் இருந்த மிகப்பெரிய ஆசீர்வாதம். கடவுள் மீது நம்பிக்கை வைத்திருந்தார், கடவுளுடைய வார்த்தை மீது நம்பிக்கை வைத்திருந்தார். அந்த வார்த்தையை முன்னிட்டு எப்பொழுதும் கடவுளோடு இணைந்திருந்தார். கடவுள் நமக்கு ஒரு வாக்குத்தத்தம் கொடுக்கின்ற போது, அதன் மீது நாம் நம்பிக்கை வைக்கின்ற போது, நாம் எப்பொழுதும் இணைந்தே பயணிக்கக்கூடிய ஒரு வாழ்வு நம்மிடத்திலே இருக்கும்.
நமக்கு ஒருவர் வாக்குத்தத்தம் கொடுக்கிறார். இந்த உலக பிரகார மனிதராக இருந்தாலும் கூட ஒருவர் நமக்கு ஒரு வார்த்தை கொடுக்கிறார். அந்த வார்த்தையை பிடித்துக் கொண்டு அந்த மனிதனோடு இணைந்து சென்றால் செய்வாரு, செய்யாம கூட இருப்பார். ஆனால் அந்த வார்த்தையே நம்ம நம்பலைன்னா என்ன ஆகும்? நான் உனக்கு எவ்வளவு சொன்னேன், ஆனால் என்ன பண்ற, நம்பல, நான் என்ன செய்வேன் என்று அதோட நம்ம என்ன பண்ணுவாரு, சிக்கத்தை விட்டு போயிடுவாங்க. என் வார்த்தையை நம்பல, உனக்கு எனக்கும் சம்மந்தம் இல்லை, நான் ஒன்றும் செய்ய முடியாது. இது உலக இயல்பு. கடவுள் வாக்குத்தத்தம் கொடுக்கின்ற போது அந்த வார்த்தையின் மீது நம்பிக்கை வைத்து நாம் ஒவ்வொரு நாளும் இறைவேண்டல் வழியாகவும் கடவுளுடைய வார்த்தையை சிந்திப்பதின் வழியாகவும் கடவுளோடு இணைந்திருக்க வேண்டும். அதைவிட மேலான செல்வம், அதைவிட மேலான பிரதிபலன், அதைவிட மேலான ஆசீர்வாதம் எதுவுமே கிடையாது. நான் பல நேரங்களிலே கடவுளை வழிபடுவதற்கு காரணம் அவர் எனக்கு ஆசை இந்த உலக பிரகாரமான தேவைகளை சந்திப்பார், பணம் கொடுப்பாரு, இல்ல வேலை கொடுப்பாரு, என்னுடைய தேவைகளை எல்லாம் சந்திப்பார். இதற்காக மாத்திரம் நாம் இங்கே வழிபாட்டுக்கு வருவதில்லை. அப்படி நாம் வருவோமே ஆனால் அந்த வழிபாடு பொருளுள்ள வழிபாடு கிடையாது. நான் கடவுளோடு இருக்கிறேன், கடவுள் என்னோடு இருக்கிறார் என்பதே மிக உயர்வான மேலான செல்வம் என்பதை நாம் சிந்தித்துக் கொள்ளவும் அதை மனதில் நிலைநிறுத்திக் கொள்ளவும் நாம் அழைக்கப்படுகிறோம். The reward of relationship with God. பரிசு பொருள் என்பது, விசுவாசத்தில் பரிசு பொருள் என்பது கடவுளோடு இணைந்து வாழ்கின்ற வாழ்வு. கடவுளோடு கூட நாம் உறவாடுகின்ற, உரையாடுகின்ற, உறவு கொள்ளுகின்ற ஒரு வாழ்வுதான் பற்றுறுதியினுடைய மிகப்பெரிய ஆசீர்வாதம். நாம் கடவுளோடு இணைந்திருக்கின்ற போது கடவுள் நமக்கு என்ன செய்கிறார், யார் இந்த கடவுள் முதலாவது என்று பார்க்கின்ற போது புது உடன்படிக்கையிலே ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவிலே வெளிப்பட்ட கடவுள் யார் என்று பார்த்தோமானால், நமக்கு எப்போதெல்லாம் இந்த உலகத்திலே பயம் வருகிறது, நான் ஒரு பாவம் செஞ்சுட்டேன் அப்படின்னா நமக்குள்ள ஒரு பயம் வந்துடும். ஐயோ கடவுள் தண்டிச்சுடுவாரோ, இல்லை மற்றவங்க பார்த்துருப்பாங்களோ, அவர்கள் என்னை பற்றி என்ன சாட்சி சொல்லுவாங்க, ஊருக்குள்ள போய் என்னுடைய நான் செய்த தவறை பிரம்மாண்டமாக சொல்லிடுவாங்களோ, அல்லது கடவுள் நம்மை தண்டித்து விடுவார்கள். இப்படிப்பட்ட யோசனைகள் எல்லாம் குற்ற உணர்ச்சியினுடைய விளைவாக நமக்குள்ளே வரும். இப்ப பாவம், பாவம் வருகின்ற போது அங்கே கடவுளுடனான உறவு என்பது முறிக்கப்படுகிறது. நம்மை நாமே கடவுளுடைய உறவிலிருந்து முறித்துக் கொள்கிறோம். அடிமைத்தனங்களும் ஒடுக்குதல்களும் வருகின்ற போது கடவுள் என்னை கைவிட்டு விட்டாரோ என்ற எண்ணம் நமக்குள்ளே வரும். யாரோ ஒருவர் நம்மை உதாசீனப்படுத்துகிறார், ஒடுக்குகிறார், துன்புறுத்துகிறார். அப்படிப்பட்ட சூழல்களிலே நமக்கு ஒரு அச்சமும் கடவுள் மீதான நம்பிக்கையிலே குறைவும் ஏற்படும். அப்படிப்பட்ட சூழல்கள் இறப்பு மரணம் வருகின்ற போது கடவுள் என்னை கைவிட்டு விட்டார், கடவுளுக்கு கண்ணு இல்லை, காது இல்லை, என்னோட ஜபத்தை அது கேட்கல என்று சொல்லி நாம் கடவுளை முறுமுறுக்கின்றவர்களாக பல நேரங்களிலே இருப்போம். இப்போ இறப்பு என்பது அதிகப்படியான அச்சத்தையும் பற்றுறுதி குறைவையும் நம்பிக்கையின்மையும் நம்முடைய உள்ளத்திலே கொண்டு வருகிறது. அப்படிப்பட்ட சூழலிலே பாவம், ஒடுக்குதல்கள், இறப்பு இவைகள் இடம்பெறுகின்ற போது நம்முடைய பற்றுறுதி, நம்முடைய விசுவாச வாழ்வு என்பது தகர்க்கப்படுகின்ற ஒரு அச்சம் நிறைந்த சூழல் உண்டாகிறது. அப்படிப்பட்ட சூழலில் தான் கடவுளாகிய ஆண்டவர் நமக்கு சொல்கிறார், அஞ்சாதே. யார் உன்னை ஒடுக்கினாலும் அந்த ஒடுக்குதலிலிருந்து விடுதலையாக்குவதற்கு உன் கடவுளாகிய ஆண்டவர் நான் வல்லமையுள்ளவராயிருக்கிறேன், நீ ஏன் அஞ்ச வேண்டும்? உன் பாவம் இரத்தாம்பர சிவப்பாயிருந்தாலும் அதை உறைந்த பனியை போல மாற்றுவதற்கும் மன்னிப்பதற்கும் மறந்து விடுவதற்கும் நான் மனம் விருப்பம் உள்ளவராயிருக்கின்ற போது நீ ஏன் அஞ்சுகிறாய்? மரணத்தின் ஊடாக நான் மரண இருளின் பள்ளத்தாக்கில் நடந்தாலும் தேவரீர் என்னோடு கூட இருக்கிறீர், உமது கோலும் உமது தடியும் என்னை தேற்றும் என்று சொல்லி சங்கீதக்காரனாகிய தாவீது பாடுகின்றார். மரணம் இறப்பின் ஊடாக கடந்து செல்கின்ற போதுதான் நிலைவாழ்வு என்கின்ற கடவுளுடைய அந்த நிறைவான ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்ள முடியும். ஆகவே இந்த பாவம், ஒடுக்குதல், இறப்பு இவற்றை குறித்தெல்லாம் நாம் அஞ்சுகின்ற மக்களாக இருக்கக்கூடாது. அதனால்தான் ஆண்டவர் இயேசு சொல்வார், உடலை மாத்திரம் கொல்லுவதற்கு அஞ்சாதீர்கள், உடலையும் ஆன்மாவையும் என்றென்றைக்குமான அழிவிலே தள்ளுவதற்கு வல்லவராயிருக்கிற கடவுளுக்கு மாத்திரமே அஞ்சுங்கள். ஆகவே நம்மை துன்புறுத்துவார்கள், அடிப்பார்கள், கொலை செய்து விடுவார்கள், நம்மை கஷ்டப்படுத்துவாங்க என்றெல்லாம் மனித அதிகாரத்தில் இருக்கிறவர்களை பார்த்து நாம் அஞ்ச வேண்டிய அவசியம் கிடையாது. நம்முடைய ஆர்டர் திருச்சபையினுடைய மோட்டோ என்னவென்றால், நம்முடைய அடிப்படையான இலக்கு என்பது Fear not, only believe. பயப்படாதே, பற்றுறுதியோடு இரு, நம்பிக்கையோடு இரு என்பதுதான் ஆண்டவர் இயேசுவின் வழியாக நமக்கு கொடுக்கப்பட்டிருக்கின்ற மிகப்பெரிய வாக்குத்தத்தம், ஆசீர்வாதம். அதைத்தான் அடித்தளமாக கொண்டு நம்முடைய திருச்சபை இயங்குகிறது. ஆகவே எதை குறித்தும் நாம் அஞ்சுதல் கூடாது. கடவுளோடு கூட சார்ந்து வாழ்கின்ற அந்த வாழ்விலே ஒவ்வொரு நாளும் நாம் நம்மை புதுப்பித்துக் கொண்டே இருக்க வேண்டும். அப்படி செய்கின்ற போது பாவத்திலிருந்து விடுதலை. பிசாசானவன் நம்மை பாவத்தை தள்ளுகிறான். பிசாசானவன் நமக்கு எதிராளியாக இருக்கிறான். அப்பொழுது கடவுளாகிய ஆண்டவர் நமக்கு கேடகமாய் இருந்து நம்மை பிசாசினிடமிருந்து பாவத்திலிருந்து நம்மை விடுவித்து பாதுகாக்கின்றார். ஒடுக்குதல்கள் வருகின்றது. மனிதர்கள் நம்மை ஒடுக்குகின்ற போது, அடக்குமுறைக்குள்ளாக நம்மை அமிழ்த்துகின்ற போது, புழுதி படம் நம்மை தலையிலே நசுக்குகின்ற போது, நம்முடைய உரிமைகளை பறிக்கின்ற போது, கடவுளாகிய ஆண்டவர் நம்முடைய உரிமைகளை நமக்கு மீட்டு தந்து அவர் நமக்கு கேடயமாய் இருக்கிறார். மரணம் வருகின்ற போது கடவுளாகிய ஆண்டவர் உயிர்த்தெழுதல் என்கின்ற நம்பிக்கையின் வழியாக நமக்கு அவர் கேடயமாய் இருந்து இறப்பு என்கின்ற அந்த கொடியவனை, கடைசி சத்துருவை அழித்து போட்டு உயிர்த்தெழுதலின் வழியாக நம்மை தம்மோடு இணைத்துக் கொண்டு அவருடைய ஆளுகையிலே நாம் இணைந்து ஆளும்படிக்கு நமக்கு அதிகாரம் கொடுக்கின்ற ஆண்டவராக இருக்கிறார். ஆகவே பாவத்திலிருந்து விடுதலை, ஒடுக்குதலிலிருந்து விடுதலை, இறப்பிலிருந்து விடுதலை அளிக்கின்ற ஆண்டவரை நாம் நம்முடைய மேசியாவாக, மீட்பராக, கடவுளாக நம்புகின்றோம். ஆகவே ஆபிரகாமுக்கு வந்த இடுக்கண்கள், ஆபிரகாமுடைய விசுவாச குறைவுகள், ஆபிரகாமுடைய ஒடுக்குதல்கள், கடவுளுடைய நம்பிக்கையிலிருந்து பிறழ்கின்ற போது ஏற்படுகின்ற பாவங்கள், இவை எல்லாவற்றையும் ஆண்டவர் ஒரு பொருட்டாக எண்ணாமல், நான் உனக்கு வாக்கு கொடுத்திருக்கிறேன், அந்த வார்த்தையின் மீது நம்பிக்கை வைத்து நீ உன் பயணத்தை, வாழ்க்கை பயணத்தை நடத்தி கொண்டே இரு. உன் விசுவாசத்திற்கான பரிசு உன்னை நிச்சயமாக வந்து சேரும். அல்லேலூயா. ஆகவே இந்த உலகத்தின் பாவங்கள், இந்த ஒடுக்குதல்கள், இந்த இறப்பு, இவைகள் ஒருபோதும் நம்மை மேற்கொள்ளாது. அவர் எல்லாவற்றையும் கடந்து போய் ஆண்டவர் அருளுகின்ற மீட்பு, ஆண்டவர் அருளுகின்ற விடுதலை வாழ்வு, ஆண்டவர் அருளுகின்ற ஆசீர்வாதங்கள், ஆண்டவர் அருளுகின்ற உயிர்த்தெழுதல் நம்பிக்கை, இவை எல்லாவற்றையும் அவருடைய கொடை பொருளாக, பரிசு பொருட்களாக நாம் அவரிடத்திலிருந்து நாம் பெற்றுக்கொள்வோம். அப்பொழுது கடவுளுடைய அரசு அதிலே நாம் பங்கேற்கின்ற உரிமையுடைய உரிமை பெற்ற மக்களாக இருப்போம். இந்த சிந்தனையை பெற்றுக்கொள்வதாக நம்முடைய பாவங்களை நம்மை விட்டு அகற்றுவதற்கு கடவுளிடத்திலே நேர்ந்துவோம். நமக்கு ஒடுக்குதல்கள் வந்தாலும் நெருக்குதல்கள் வந்தாலும் அப்போது ஆண்டவரை பற்றி பிடிப்போம். மரணத்துக்கு ஏதுவான பாடுகள், துன்பங்கள், வியாதிகள் எதுவாயிருந்தாலும் ஆண்டவரிடத்திலே நாம் நம்பிக்கை வைத்து அவர் மீது பற்றுறுதியுடைய மக்களாக இருப்பதற்கு நாம் முயற்சி செய்வோம். இவை எல்லாவற்றிலிருந்து நம்மை விடுவித்து ஆசீர்வதித்து நிறைவான ஆசீர்வாதம், நிறைவான வாழ்வை தந்து கடவுளாக ஆண்டவர் நம்மை ஆசீர்வதிப்பார். இந்த சிந்தனைகளோடு ஆண்டவரிடத்திலே நம்மை ஒப்புக் கொடுப்போம். கடவுள் தாமே இந்த நாள் தொடங்கி இந்த மாதம் முழுவதும் நம்மை தம்முடைய நிறைவான இரக்கங்களாலே தாங்கி ஆசீர்வதித்து வழிநடத்தி காப்பாராக. ஆமென். கண்களை மூடி ஆண்டவரை நோக்கி வேண்டிக் கொள்வோம். எல்லா அருளுக்கும் ஆசீர்வாதத்துக்கும் ஊற்றாயிருக்கிற அன்பின் நல்ல ஆண்டவரே, இந்த புதிய மாதத்தின் தொடக்க நாளிலே உம்முடைய திருமுன்னிலை வந்து நாங்கள் உம்மை தொழுது கொள்ளவும், எங்களுடைய பாவங்களை அறிக்கை செய்து உம்முடைய இரக்கத்தை நாங்கள் பெற்றுக்கொள்ளவும், உம்மை நாங்கள் விசுவாசிக்கிற விசுவாசத்தை உறுதியாக இருக்கவும், உம்மோடு இணைந்து வாழ்கின்ற வாழ்வே எங்களுக்கு மேலான ஆசீர்வாதம் என்பதை உணர்ந்து இந்த உலகத்தின் குறைவுகள், மீறுதல்கள், பாவங்கள், ஒடுக்குதல்கள், இறப்பு இவை எல்லாவற்றையும் புறம் தள்ளி அஞ்சாமல் உம்மோடு நாங்கள் வைத்திருக்கின்ற உடன்படிக்கை உறவிலே எப்பொழுதும் பற்றுறுதி உடையவர்களாய் இருந்து அநேகருக்கு நாங்கள் சாட்சிகளாய் இருக்கவும், அநேகரை உம்மண்டை நாங்கள் இந்த பற்றுறுதி வாழ்வுக்குள்ளாக கூட்டி சேர்க்கவும் ஆண்டவர் எங்களுக்கு அருள் செய்கிறார்கள். கொடுத்த இந்த நல்ல உடன்படிக்கையின் வார்த்தைக்காக உங்களுக்கு நன்றி படைக்கிறோம். தொடர்ந்து இந்த நாள் முதற்கொண்டு இந்த மாதம் முழுவதும் எங்களை ஆசீர்வதித்து வழிநடத்தி காத்துக் கொள்கிறார்கள். எல்லாவற்றுடைய திருக்கரத்துக்கும் உங்களுடைய ஆளுகைக்கும் ஒப்புகிறோம். என்னை ஆண்டு கொண்டு வழிநடத்தும், பலப்படுத்தும், காத்துக் கொள்ளும். இயேசு என்ற திருப்பெயரை முன்னிட்டு வேண்டுதல் செய்கிறோம் எங்கள் அன்பு நிறைந்த நல்ல கடவுளே, ஆமென். அனைத்து ஆற்றல் நிறைந்த நம்முடைய தாயும் தந்தையுமாகிய கடவுளுடைய அன்பும் நம்முடைய ஆண்டவரும் மீட்பருமாகிய இயேசு கிறிஸ்துவுடைய அருளும் அமைதியும் தூய ஆவியானவருடைய வல்லமையுள்ள பாதுகாப்பு பராமரிப்பும் மாறாத நித்திய உடன்படிக்கையின் உறவும் ஐக்கியமும் வழிநடத்துதலும் இன்றும் என்றும் எல்லா காலமும் நம் அனைவரோடும் நீடித்து நிலைத்திருந்து வழிநடத்தி காப்பதுமாக. ஆமென்.